ஹலோ, சொல்லுங்கம்மா.
பா, கரண்ட் பில் கட்டலன்னு சொல்லிட்டு ஈபி காரன் வந்து கத்திட்டு போறாங்கப்பா.
மா, மழை வேற பெய்யுதும்மா, நான் வந்து கட்டிடுறேன்னு சொல்லுமா. டேய் பைத்தியக்காரா!
என்னது? நான் சொன்னேன்?
அது இல்லைண்ணா, நீங்கள் தான் மேலே தண்ணி அடிச்சுட்டு போனீங்க, அதாண்ணா.
இது என் ஏரியா, அப்போ தான் ஓட்டுவேன். இன்னொரு வாட்டி இந்த ஏரியாவில் உன்னை பார்த்தேன், அவள் தான் ஓடுறா.
டைம் ஆகுது, இவர் வேறு எப்போ வருவாருன்னு தெரில.
ப்ரோ.
ஆ, இதாங்க ப்ரோ உங்கள் ஆர்ட்ரு.
நான் வேண்டி தான் லேட்டாக வந்தேன். ஒரு சாப்பாடு எடுத்து உனக்கு இவ்வளோ நேரமா?
இல்லை ப்ரோ, வர வழியில் ஒரு சின்ன பிரச்சனை.
உனக்கு பிரச்சனை நானா பண்ணுறது? நான் சொன்ன டைம்ல எனக்கு சாப்பாடு வரணும்.
சாரி ப்ரோ, இது என் தப்பு தான் ப்ரோ.
நீ போ போ, உன் ஐடி நான் ரிப்போர்ட் பண்ணி விட்றேன்.
Bro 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 please bro.
ச்சே!
என்ன சவுண்டு கேட்டது? பஞ்சர் ஆயிடுச்சா? ஐயோ, பஞ்சர் ஆயிடுச்சு.
என்ன புள்ள அழுகுறான்? பா, என்னப்பாச்சு அழுகுற?
அம்மா, நான் ஏம்மா அழுவ போகிறேன்? வெளியே மழையாக இருக்குல்ல, அதில் சுற்றி சுற்றி ஒரு மாதிரி சளி பிடிச்சின்னு இருக்க மாதிரி இருக்குமா, வேறு ஒன்றும் இல்லைம்மா. கரண்ட் பில் கட்டணும்னு சொன்னால, இந்தாம்மா.
பா, நீ என்னப்பா ஒரு மாதிரியா இருக்க? வேலையில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புடிமா.